அழுவருதா சீக்கிரதானே தெரியல இவ்ளோதான் ரொம்ப படிச்சு உலக அறிவும் நினைச்சாலும் ஒரு தட சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல 15000 ரூபாயை எங்க இருந்து ஆட்டே போட்டாங்க கதையை சொல்லுங்க கேளுங்க உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் உரிமையாளர் அவர் வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வர ஐ नीड अ ஹெல்ப் நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும் அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்னு அனுப்பி இருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா இதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது அப்பதான் எனக்கு டவுட் வருது சாரு நம்பரு இல்லாம வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள போச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா நான் நினைச்ச மாதிரியே என்ன சேர்ந்து என் ஃபோனை வாட்ஸ்அப்ப ஹேக் பண்ணிட்டான் நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்றது இந்த பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க ஏற்கனவே சைபர்ல வந்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறேன்

ஊடக செய்திகள் யாவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர் ஆர் தமிழில் கண்டுகளியுங்கள்